boney kapoor sridevi கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா அவரை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே வேற ஒரு ஹீரோவை அவருக்கே தெரியாம கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதாவது போனி கபூருக்கு தெரியாம கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தமிழ் சினிமா ரசிகர்களுடைய ட்ரீம் கேர்ளா வலம் வந்தவங்க தான் sridevi. தமிழ்ல மூன்று முடிச்சு படத்துல ஸ்டார்ட் பண்ணி srideviயோட திரைப்பயணம் முதல் படத்திலேயே ரஜினி, கமல்னு சொல்லிட்டு முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சாங்க. பாரதி ராஜா இயக்குன பதினாறு வயது நிலை திரைப்படத்துல அவங்க நடிச்ச மயிலு கதாபாத்திரம் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்பட்டு இருக்கு. தொடர்ச்சியா கோலிவுட்ல ஹிட் படங்களை நடிச்சு வந்த sridevi தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்னு சொல்லிட்டு பிற மொழி படங்கள்லயும் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. அண்ட் இந்த நிலையில boney kapoor அவர்களை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டா அந்த நடிகர் வேற யாருமே கிடையாது, பாலிவுட்ல சாக்லேட் பாயா இருந்த மிதுன் சக்கரவர்த்தி தானா. ரெண்டு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ரகசியமா காதலிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியே காட்டிக்கவே இல்லை. இதனால மிதுன் சக்கரவர்த்தி ஏற்கனவே திருமணமானவர். அவருக்கு யோகிதான்னு சொல்லிட்டு ஒரு மனைவியும் இருக்காங்க. மனைவி இருக்கும் போதே sridevi கூட ரகசிய உறவுல இருந்திருக்காங்க மிதுன் சக்கரவர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல srideviய கமக்கமா இவர் கல்யாணமும் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் அந்த சமயத்துல யோகிகா வந்து தற்கொலை முயற்சிக்கும் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா இப்போ ஒரு பத்திரிகை சந்திப்புல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல திருமணம் நடந்துச்சா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, ஒருவேளை நடந்திருந்தா இப்ப நான் அதை ஏத்துக்கக்கூடிய மனநிலைமையில தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி யோகிதா சைட்ல இருந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க.